ஓகே, திருப்பி வராங்களா? சூப்பர். மக்களே தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க, கொஞ்சம் உடம்பு முடியல, வேறு எதுவுமே கிடையாது. அதான் கொஞ்சம் காஃபாக இருந்துச்சு, அதனால தான் லைவ் கட் பண்ணிவிட்டு இன்னொரு லிங்க்கில் வந்துட்டோம், ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகிடுச்சு அது. ஓகே, தொடர்ந்து பேசலாமா? Not heard bro, கேட்க முடியலையா? மிஸ்டர் சுந்தர் கேமராமேன், கேட்க முடியலையா பாருங்க. ப்ரோ உங்கள் லோகோவை பார்த்தேன். மகேஷ் பார்த்தீங்களா? மகேஷ் அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். ஆக்சுவலாக அதை நம்மளே டிசைன் பண்ணி கொடுத்தது, நம்ம பசங்களாக ஃபுல்லாக பிளான் பண்ணி பண்ணது. மூவேந்தர்களே உள்ளே கொண்டு வரணும்னு சொல்லிட்டு தான் அந்த பிளான் பண்ணோம். டிகோட் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். மாதவன் கங்க்ராட்ஸ் கங்க்ராட்ஸ். ஐயோ ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா இது போல வார்த்தைகள் இருக்குல்ல, பாசிட்டிவான வேர்ட்ஸ்லாம், இதுதான் எங்களை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பூஸ்ட் பண்ணும். எந்தெந்த கான்டென்ட் சார்ந்து உங்களோட ரெஸ்பான்ஸ் இருக்கோ அந்த கான்டென்ட்டை நாங்கள் அதிகமாக மேக் பண்ணுவோம். இது யூடியூப்ல இருக்க எல்லா கான்டென்ட் கிரியேட்டரும் பண்ணுறது தான். இது போல் நல்ல வார்த்தைகளை சொல்லி பழகினாலே போதும், நாங்கள் இன்னும் அதிகமாக கான்டென்ட்ஸை மேக் பண்ண ஆரம்பிச்சிருவோம். சர்வதேச செய்திகளை தமிழ் மக்களுக்கு எளிமையான முறையில் கொண்டு சேர்க்கும் உங்கள் பணி பாராட்டத்தக்கது. நவீன்குமார். நவீன், என் சிரம் தாழ்ந்த நன்றிகள். இந்த ஒரு பாராட்டு தாங்க எல்லாம் அடிச்சு பிடிச்சி நாங்கள் ஓடுறோம்ல, இந்த ஒரு விஷயத்துக்காக தான். ஏன்னா இவ்வளோ விஷயம் நாங்கள் பண்ணுறது மக்களுக்காக தான். லோக்கல் பாலிடிக்ஸை பார்த்து நாங்கள் உள்ளுக்குள்ளேயே மாவு அரைக்க முடியும். ஆனால் எங்களுக்கு என்னென்னா வேர்ல்டு பாலிடிக்ஸையும் பாமரனை கொண்டு போகணுன்றது எங்களோட ஆசை. ஏன்னா நாங்கள் ஜேர்னல் எத்திக்ஸை ஃபுல்லாக அதை மீறக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க. அப்படி இருக்கிறப்ப வேர்ல்டு பாலிடிக்ஸை நாங்கள் உள்ளே கொண்டு வந்தால் மட்டும்தான் இந்த ஜேர்னல் எத்திக்ஸ்ன்ற ஒரு விஷயம் இருக்குது பாருங்க, அதுக்கு நாங்கள் உண்மையாக இருக்கோம்னு அர்த்தம். இது ஒரு சிலருக்கு புரியாமல் இருக்கலாம், ஆனால் டெப்த்தாக யோசிச்சு பாருங்க, உங்களுக்கே புரியும்.
ஃப்ரீ ஃபயர் கித்துசன், உங்கள் வீடியோ சூப்பர். நன்றி நன்றி கித்து. Happy second anniversary bro. Next year two million subscribers reach பண்ணுறோமா? கிரண் ஃபோட்டோகிராஃபி. கிரண், எவ்வளோ பெரிய மனசு உங்களுக்கு. அடுத்த வருஷம் ரெண்டு மில்லியன், மூணா அடிக்கலாம், எதுக்கு சின்னதாக ஆசைப்படணும். First of Parveen, your voice and presentation வேற லெவல். உண்மையிலேயேவா? இதே வாய்ஸ் தான் எருமாடு கத்துற மாதிரி இது முதல்ல சொன்னாங்க ஒரு எட்டு வருஷம் முன்னாடி நாங்கள் வாய்ஸ் ஒரு கொடுக்க ட்ரை பண்ணும்போது. பரவாயில்ல, அடிக்க அடிக்க வாங்கி வாங்கி தான் கொஞ்சம் மேலே வர வேண்டியதாக இருக்குல்ல ஜாலியா. ரஞ்சித், மேரேஜ் எப்போ ப்ரோ சொல்லுங்க. அது என்ன மாமா குட்டின்ற மாதிரி ஏன் அவ்வளோ போட்டிருக்காரு தெரியல ரஞ்சித். வேற இதெல்லாம் எதுக்கு ப்ரோ, எல்லார் வாழ்க்கையிலும் ஒரு விஷயத்தை கடந்து வருவோம். நான் இப்போதான் கடந்து வந்திருக்கேன் ஒரு விஷயத்த, பார்க்கலாம், அதெல்லாம் பொறுமையாக நடக்கட்டும். கார்த்திக் சீக்கிரம் ஒரு வீடு கட்டுங்க, அப்புறம் எப்போ மேரேஜ்? ராஜேஷ், என்ன எல்லாம் சொல்லி வச்ச மாதிரி எங்கள் வீட்டில் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலையே. வீடு கட்டுங்க, கல்யாணம். இப்போதைக்கு கான்டென்ட்டை, தரமான கான்டென்ட்டை கொடுக்குறவங்கள அவ்வளோதான். டிகே தேசிங்ஸ் ப்ரோ ஒரு ஹாய். ஹாய், இதுல என்ன ப்ரோ இருக்கே, நம்ம அவ்வளோலாம் ஒர்த்து இல்லை ப்ரோ. இல்லை bro, I'm from Bangalore, Karnataka. My family likes your video. உங்களுக்கு நான் அடிமை, மாயம் ஸ்டுடியோஸ் ஃபேன்ஸ். பார்ப்பா, ஒரு குடும்பமாக சேர்ந்து ஃபேன் பேஜ் வச்சிருக்காங்களான்னு தெரியல. I am your first and half year subscriber Yugendran. நன்றி நன்றி யுகே. இவ்வளோ வருஷம் நீங்கள் இத்தனை மாதங்கள் வரைக்கும் நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட்டை கொடுக்குறது பெரிய விஷயம். ஏன்னா சில சேனல்லாம் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் மூணு நாலு மாதம் வரைக்கும் கூடவே ட்ராவல் பண்ணுவாங்க சப்ஸ்கிரைபர்ஸ்லாம். அதுக்கப்புறம் அவங்க லேக் அடிச்சுட்டு வெளியே வந்துடுவாங்க, என்னப்பா கண்டென்ட் போடுறேன்ட்டு. ஆனால் நம்மளை திட்டினா கூட பரவாயில்ல, வருஷங்களால ஃபாலோ பண்ணுறீங்களே, லவ் you. அண்ணா நீங்கள் தலை ஃபேனா? சாரதி, ஐயோ இந்த கேள்வி நிறைய வரும்னு எனக்கு தெரியுங்க ஆரம்பத்தில். அதனால நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். ஒரு பெரிய லெசன் எடுத்த காரணம் அதுதான். நம்ம ஃபேன்லாம் கிடையாதுங்க. படிச்சிருக்கேன், காலேஜ் படிச்சிருப்ப, பள்ளிக்கூடத்தில் படிச்சிருக்கேன், கல்லூரியில் படிச்சிருக்கேன், ஜேர்னலிசம் பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்ன்ற ஒரு விஷயமே கையில் இருக்குது. இப்படி இருந்தோம் நான் ஒருத்தருக்கு வெறித்தனமான ஃபேனு, இந்த நடிகரை நான் ஒர்ஷிப் பண்ணுவேன்னா நான் படித்ததே வேஸ்ட் ஆச்சு எல்லாம். எனக்கு இந்த ரசனை அப்படின்றது இருக்கு, பக்தி கிடையாது. Congratulation for second year anniversary bro. நாயகன், ரொம்ப ரொம்ப நன்றிங்க. பரவாயில்லையே, திருப்பி நம்ம ஆளுங்க வர ஆரம்பிச்சிட்டிங்களே. திரும்ப சொல்லிடுறேன், தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க, எல்லாரும் கமெண்ட் படிக்க முடியல, ஏன்னா நிறைய ரோல் ஆயிட்டு இருக்கு. அண்ணா எனக்கு எப்போ ஃபோட்டோ ஷூட் கொடுக்க போறீங்க அண்ணா? பரத் அபிஷேக், இவரை நான் ஒவ்வொரு வீடியோ கீழே பார்க்குறேன்பா, எல்லாத்துலையும் ஃபோட்டோ ஷூட் கொடுக்க போறீங்கன்றாரு. நம்மளும் ஃபோட்டோ எடுத்து அவர் என்ன பண்ண போறாரு தெரியலையே. ஓகே, ஒரு நாள் வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக நம்ம பண்ணலாம் Abhi. Thank you, travelling from years bro, thank you D K. ரொம்ப thanks decay, இவ்வளோ வருஷம் நீங்கள் ட்ராவல் பண்ணுறதுக்கு. I am from Sri Lanka, Nuwara Eliya, Little London. உங்கள் சேனல் செம்ம, ஷான் ஃபைனல் டிசிஷன். பரவாயில்லைங்க. எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம்னா, இந்தியாவில் நம்மளுக்கு ஃபாலோவர்ஸ் கொஞ்சம் ஓகே ஓரளவுக்கு இருக்காங்க, பார்க்குறாங்க ஒரு ஒரு வீடியோ போட்டோம்னாக்கா. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மலேசியா. மலேசியாவில் எவ்வளோ பேர் நம்மளை ஃபாலோ பண்ணணும்னு சத்தியமாக எதிர்பார்க்கல பண்ணுறாங்க. அப்படியே பக்கத்தில் சிங்கப்பூர், இதை தாண்டி வந்தீங்கன்னா ஸ்ரீலங்கா, அப்புறம் பார்த்தீங்கன்னா யூஏஇ, யுனைடெட் அரப் எமிரேட்ஸ். இத்தனை கண்ட்ரீஸில் நம்ம நம்மளோட வீடியோஸ்க்கு அவ்வளோ ரெஸ்பான்ஸ் கிடைக்குது. இந்த யூடியூப் அனாலிட்டிக்ஸில் ஜியாகிரபிக்கல் டேட்டா பார்ப்போம், எந்தெந்த கண்ட்ரீஸில் நம்மளோட ஃபாலோவர்ஸ் அதிகமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதில் பார்த்துட்டு நான் இப்போ லிஸ்ட்டு சொன்ன பாருங்க, இதில் தான் டாப்பில் இருக்குது. அதுக்கப்புறம் தான் மற்ற கண்ட்ரீஸ்லாம் வருது. இதை பார்க்குறப்ப எங்களுக்கு சந்தோஷமா இருக்குது. ஏன்னா பாஸ்போர்ட்டே ஒரு ரெண்டு மூணு மாதம் முன்னாடி தான் எடுத்தேன், ஃப்ளைட்டெல்லாம் தொட்டது கூட கிடையாது வரைக்கும். அப்படி இருக்கிற ஒருத்தரோட மூஞ்ச வேர்ல்டு வைடு நிறைய பேர் பார்க்குறாங்க, சப்போர்ட் பண்ணுறாங்க, ரசிக்கிறாங்க அப்படின்னா நான் படித்ததுக்கு உருப்படி ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு அர்த்தம், அவ்வளோதான். ஆனால் ஓன் கிரெடிட் நான் மட்டுமே எடுத்துக்கூடாதுங்க. இங்கே நம்ம பசங்க இருக்காங்க மூணு பேர், வேற லெவல். நான் ஒரு விஷயம் சரி வேணா விடுங்கடா அடுத்தது பார்த்துக்கலாம்னு சொன்னாலும், இல்லை மச்சா இரு இன்னும் பண்ணலாம், இன்னும் பார்க்குறவங்களுக்கு பயங்கரமான ஒரு அந்த காட்சியிலே ஒரு வேற லெவலுக்கு போவாங்க அவங்க. விஷுவலாக நான் ட்ரீட் பண்ணலான்னு கேமராமேன் சுந்தரா இருக்கட்டும், நம்ம டெக்னிக்கல் பர்சன் அவர் தான் வேற, ஃபோட்டோஷாப் கார்டு எல்லாத்தையுமே ஆளினாலிங்க அவர் தான், ஜெமினியா இருக்கட்டும், அப்புறம் பத்மநாபன் ஒருத்தருங்க, எங்கள் மூணு பேரை தூக்கி சாப்பிட்ற ஒரு பர்சன், சின்ன பையன் தான், ஆனால் வேலை என்னமா செய்கிறாப்புல. நான் என்னோட ஜேர்னலிசம் கெரியரில் பார்த்து மிரண்டு போன ஒரு பையனை பற்றி அந்த பையனை சொல்லலாம், அவ்வளோ சூப்பராக வேலை செய்கிறாப்புல. அதாவது ஒரு சில விஷயங்களை சொல்கிறப்பே புரிஞ்சுக்கிறதுன்னு ஒன்று இருக்குது. அந்த பையன் நல்லா பண்ணார். எனக்கு தெரிஞ்சு அவருக்கும் நல்ல ஃபியூச்சர் இருக்குது இந்த டிஜிட்டல் வேர்ல்டில் சொல்கிறேன். மற்ற ரெண்டு பேருமே சீனியர் சிட்டிசன்ஸ், அதனால் அவங்கள அப்படியே விட்டுல விட்டுருங்க. மில்லியன் செலிப்ரேஷன் பண்ணுவீங்க, அதுலேயும் இதை விட அதிகமாக இருக்கும். கன்னிராஜ், வா நல்ல வார்த்தைகள். இதெல்லாம் கேட்குறப்ப தான் காதுக்கு அவ்வளோ இனிமையாக இருக்குது. Good content selection and good explanation from you from your voice bro, congratulation bro. Naresh, பரவாயில்ல, வாய்ஸ் நிறைய பேர் ரெக்கக்னைஸ் பண்ணுறீங்க. நான் கூட உங்ககிட்ட ஷேர் பண்ண நினச்சேங்க லைவ்ல. வெளியே போகும்போது யாராவது கொஞ்சம் ஐடென்டிஃபை பண்ணால் கூட மூஞ்சி வச்சுலாம் பெருசாக பண்ண மாட்டாங்க. வாய்ஸ் என்ன அங்கே போய் கடையில் எதாவது நின்று பே பேசினாலோ டீ எதனா வாங்கினாலோ அந்த டைமில் அவங்க குரலை கேட்டு கண்டுபிடிப்பாங்க, ப்ரோ நீங்கள் அவர் தானே அப்படின்ட்டு. அப்புறம் அவங்ககிட்ட நான் கேட்பேன், எப்படிங்க ஃபேஸை பார்த்து கண்டுபிடிக்கல வாய்ஸ் வச்சு கண்டுபிடிச்சின்னு சொல்றீங்கன்ட்டு. அப்போ தான் சொல்லுவாங்க, இல்லை ப்ரோ வீட்டில் போர் அடிக்கும், போட்டு விட்டு நாங்கள் சைலண்ட்டாக சவுண்ட் அதிகமாக வச்சுட்டு நான் வந்துடுவோம், நீங்கள் பாட்டு கத்திக்கிட்டு இருப்பீங்க, நான் பாட்டு கேட்டுக்கிட்டு இருப்போம்னுவாங்க. நம்ம பசங்களும் இதை பண்ணாங்க. அப்போ தான் தெரிஞ்சது, ஓகே இந்த யூடியூப் பிளாட்ஃபார்ம் பொறுத்த வரைக்கும் விஷுவலுக்கு எந்த அளவு இம்பார்ட்டன்ஸ் இருக்கோ அதை விட ஒரு படி மேலே ஆடியோக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. ப்ரோ உங்கள் வீடியோவில் ஜியோ பொலிட்டிக்கல் கான்டென்ட் அதிகமாக போடுங்க. ஹரி வர்ஷினி, ஒன்றும் இல்லை ப்ரோ, முதல்ல நம்ம நிறைய போட்டுக்கிட்டு இருந்தோம், நீங்களும் ஃபாலோ பண்ணி தான் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரெஸ்பான்ஸ் கம்மியாயிடுச்சு ப்ரோ. ஏன்னா எங்களுக்கு என்னன்னா நீங்கள் எதை விரும்புறீங்களோ அதை கொடுக்கணும், அதை விட்டு எனக்கு இது தெரியும்னால அதையே திணிச்சிட்டு இருக்க முடியாதுல்ல. நாங்கள் அதுக்கப்புறம் தான் பல்ஸை திரும்ப பிடிக்க ஆரம்பிப்போம். ஏன்னா ஒரு மேட்டர் நாங்கள் தொடரப்ப அது ஆடியன்ஸ் கிட்ட ரீச் ஆயிடுச்சுன்னா அதை தொடர்ந்து நாங்கள் பிடிச்சிட்டு போவோம். அதுவே ரீச் ஆகலைன்னா அதோட அந்த பிளானை ட்ராப் பண்ணிடுவோம். இப்போ அதனால தான் ஜியோ பாலிட்டிக்ஸாக கொஞ்சம் ட்ராப் பண்ணியிருக்கேன். ஆனால் மொத்தமாக நான் இருந்து வெளியே வரல, அப்பப்போ போட்டுக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் ஆனால் இதுக்கப்புறம் இன்க்ரீஸ் பண்ணுறேன். மாயம் கி ஜெய் மகேஷ் ஜெய் கே பாலமுத்து, உங்கள் வாய்ஸ்க்கு பிக் ஃபேன். ஐயோ ஃபேன்லாம் சொல்லாதீங்க, அதெல்லாம் பெரிய வார்த்தை.
ப்ரோ நீங்க என்ன என்ன பைக் வச்சிருக்கீங்க நிவாஸ் கேட்டார் வர ஒரு கேள்வி. நமக்கும் பைக்குக்கும் ரொம்ப தூரம். நான் ஆக்சுவலாக வண்டி ஓட்ட மாட்டேன். எனக்கு இந்த டூ வீலரு ஃபோர் வீலரு எதுவுமே ஓட்ட வராது. ஏன்னா ப்ளஸ் டூவில் ஒரு சம்பவம் பண்ணேன். சைதாப்பேட்டையில் டீச்சர்ஸ் காலேஜ்னு ஒன்று இருக்கும். அங்கே ஒரு கிரவுண்ட் ஒன்று இருக்குது, ஏ கிரவுண்டுன்னு சொல்லுவாங்க. அங்கே விளையாட போகும்போது ஃபுல்லாக கிரிக்கெட் தாங்க. காலைல ஆறு மணிக்கு போனோம்னாக்கா நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் விளையாடுவோம் வீக்கெண்டில். அந்தளவுக்கு பைத்தியமாக இருந்தோம். அப்போ ஒரு வண்டி யமஹா, அதில் வீலிங் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அப்போ கொஞ்சம் வண்டி ஓட்டிகிட்டு இருந்தேன். வீலிங் பண்ணுறேன்னு அடிக்கும் போது கீழே விழுந்து ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணி இதோ வீரத்தழும்பு இன்னும் மறையல. ப்ளஸ் டூவில் நடந்தது இதெல்லாம். அப்போ ஒரு ஃபோபியா ஒன்று வந்தது. டூ வீலரில் பின்னாடி உட்காந்துட்டு போகவே பயம் வந்துருச்சு. அந்தளவு பயப்பட ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் அந்த பயத்துல வெளியே வரது சில வருஷங்கள் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் இப்போ பசங்க கூட வண்டியில் போயிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு எங்கே போகிறதா இருந்தாலும் வரதா இருந்தாலும் பசங்க இருக்காங்க, அவங்கள மீது அங்கே தான் போயிட்டு வந்துட்டு இருப்பேன். நமக்கு இந்த டூ வீலர்ன்றது நடுவில் ஒரு மூணு வருஷம் முன்னாடி வாங்கினேங்க தைரியமா. சரி பயமா போயிட்டு இருக்கோன்ட்டு. ஆனால் ஒரு ஏழு மாதம் வச்சிருந்தேன், பயம் போகலை. ரோட்டில் போயிட்டு இருப்பேன், பின்னாடி எங்கேயோ இருந்து ஹார்ன் அடிப்பாங்க. என்னதான் இடிக்க வர நினச்சிக்கிட்டு நான் எங்கன்னா தூக்கிட்டு போய் விட்டுருவேன். இதனால அந்த வண்டியை வித்துட்டு இப்போ ஒன்று மேலே நடராஜா சர்வீஸில் தான் இருக்கேன். Ramayanam explanation super bro Sham. Ramayanam, அதாவது ராமாயணத்தை வந்து நம்ம ராமரோட பார்வையிலிருந்து பார்க்காம ராவணன் பார்வையிலிருந்து பார்த்துருப்போம். ஸோ அதனால தான் கான்டென்ட் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ஆனால் அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சதுங்க. அதாவது ஒரு சில கான்டென்ட் தான் எங்கள் மனசுல நிற்கும். ஏன்னா Big topic மட்டுமே இது வரைக்கும் ஆயிரத்து அறுநூறுக்கும் மேற்பட்ட வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். இதில் மனசுல நிற்கிற ஒரு சில கான்டென்ட் முக்கியமானது ராவணன். ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய பேர் கிரெடிட் கொடுத்தீங்க எனக்கு. வீக்லி ஒன்ஸ் லைவ் வாங்க அண்ணா நவீன்குமார். எனக்கும் ஆசை தான் நவீன். ஆனால் ஒரு நாளைக்கு மூணு வீடியோ இல்லையா, யோசிச்சு பாருங்க. சண்டே கூட வீடியோ போடுறோம், லீவே கிடையாது நம்மளுக்கு எப்போவுமே கான்டென்ட்டுக்கு. மற்ற நாளில் மூணு மூணு வீடியோ வருதுன்னா சண்டே மட்டும் ரெண்டு வீடியோ ஒரு வீடியோ வந்துடும். ஆனால் சண்டே நாங்கள் கண்டி கண்டிப்பாக கொடுத்துருவோம். ஸோ இப்படி எங்கேஜாக இருக்கிறதுனால எதுவுமே இல்லை. ஏன்னா எங்களுக்கும் தனிப்பட்ட லைஃப் இருக்கும். ஆனால் அதுவே வாரத்துக்கு ஒரு இடத்துல நாங்கள் என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்குது. மற்றபடி பெருசாக எதுவுமே இல்லை. ஆனால் பிடிச்சிருக்கு, பாவலாம் பாத்துறாதீங்க, பிடிச்சி தான் பண்ணுறோம் அந்த வேலையை ஜாலியாக. Bro I'm from Karnataka Srikanth. கர்நாடகானது ஞாபகம் வருது ஸ்ரீகாந்த். காந்தாரா என்ன படங்க, கர்நாடகா சினிமா இண்டஸ்ட்ரி வேற லெவலில் போயிட்டு இருக்குங்க. ஏன்னா காந்தாரா படத்தை டீகோட் பண்ணுறப்ப தான் எனக்கு அந்த ஒரு ஒரு மாதிரி கியூரியஸ் ஆச்சு. எப்படிடா இந்த அளவுக்கு உள்ள டெப்த்தாக ரீசர்ச் பண்ணி இப்படி படத்தை கொடுத்துருக்காங்க. ஒரு பக்கம் கேஜிஎஃப்னு பேய் போடு போட்டுச்சு, காந்தாரா உலகம் முழுக்க அப்படி போயிட்டு இருக்கு, ஆஸ்கார் வரைக்கும் படம் பரிந்துரை செய்யப்படுது, வேற லெவலில் போயிட்டு இருக்குன்னு சந்தோஷப்பட்டேன். கர்நாடகாவில் இருக்க சினிமா துறைக்கு என்னோட வாழ்த்துக்களை இங்கே பதிவு பண்ணிக்கிறேன். ஏன்னா இந்த அளவுக்கு அவங்க சினிமாவில் வேற லெவலில் வரான்னு நினச்சி பார்க்கலங்க, வந்திருக்காங்க. Hats off. அண்ணா நீங்கள் ஏன் பிஜேபி ஆப்போசிட்டா வீடியோ போடுறீங்க? சிவசக்தி தமிழ். ஆ மாட்டி விடுற மாதிரி கேட்குறாங்களே. சரி, நம்மளுக்கு பிஜேபிக்கு அகென்ஸ்ட்டு இல்லைன்னா காங்கிரஸ்க்கு அகென்ஸ்ட்டு இப்படிலாம் எதுவுமே கிடையாது. நான் அதான் சொல்கிறேன், நம்ம சேனலை ஃபுல்லாக பாருங்க. நடுவில் ரெண்டு மூணு வீடியோ பார்த்துட்டு மட்டும் என்கிட்ட கேள்வி கேட்கக்கூடாது. அறுநூத்தி கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூறு வீடியோ கிட்ட போட்டிருக்கேன்னு சொன்னால ஃபுல்லாக நீங்கள் ட்ராவல் பண்ணியிருந்தீங்கன்னா புரியுங்க. என்னோட நான் என்ன விஷயங்கள் யோசிக்கிறேன்னு கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். ஏன்னா ஊடக தர்மம் புதுசாக ஒரு விஷயம் சொல்லுவாங்க, ஆளும் கட்சியை விமர்சிக்கிறது தான் ஊடக தர்மமே இருக்குன்னு சொல்லிட்டு ஆளும் தரப்பை விமர்சிச்சே ஆகணும். ஏன்னா யாருமே எதிர்த்து பேச மாட்டாங்க. எதிர்த்து பேசினாதான் அவங்களுக்கு அவங்க குறைகள் தெரியும். ஓ இது தப்பா இருக்கா, நம்ம மாத்திக்கலான்ட்டு. ஏன்னா எண்ட் ஆஃப் the டே யார் யூசரு ஃபுல்லாக அங்கே பயனடை போகிறது மக்கள் தான். குறையை தீர்த்துட்டாலே மக்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நிறைய திட்டங்கள் நல்லதாக வந்துகிட்டே இருக்கும். தப்பு சரிகளை காட்டி கொடுக்குற எல்லா விஷயங்களும் ஊடகங்கள் பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். அப்படி இருக்கிறப்ப மத்தியில் ஆண்டுகிட்டு இருக்கிறது பிஜேபி. இப்போ எதிர்கட்சி காங்கிரஸை பற்றி நம்ம எதனா சொல்ல முடியுமா உங்க ஆட்சி நல்லா இல்லைன்ட்டு? ஏன்னா அவங்க ஆளவே இல்லை. அப்போ பிஜேபி பற்றி தான் சொல்ல முடியும். ஆனால் பிஜேபி பற்றி நாங்கள் எதிர்த்துலாம் பேசிக்கிட்டு இல்லை. ஒரேடியாலாம் நிறைய கான்டென்ட் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பிரதமர் மோடி அவர்கள் லைஃப்பை பற்றி ஒரு கான்டென்ட் பண்ணியிருப்போம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வீடியோ கிட்ட மேக் பண்ணியிருந்தோம். எலெக்ஷனில் அவங்க ஜெயிச்சதுக்கு ஃபுல்லாக கவர் பண்ணியிருந்தோம். எங்களுக்கு என்னன்னா இந்த மோடி அவர்கள் வந்து நம்ம இந்த கான்டென்ட்ல விமர்சிச்சிட்டோம், அடுத்த கான்டென்ட்ல நாம அவரை பெருமையாக பேசணும் அப்படிலாம் கிடையாது. அந்த நேரத்தில் என்ன ஹேப்பனிங்கோ, எந்த விஷயத்துல நம்ம சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அதை பற்றி நம்ம பேசுவோம், அவ்வளோதான். இதில் ஏதோ பேக்கப்ல ஃபண்டு வருது சில பேர் சொல்லுவாங்க. துணிவு படத்துக்கு நம்ம வீடியோ போட்டுட்டு இருந்தோமே, அப்பயே நிறைய பேர் சொன்னாங்க பொட்டி வாங்கிட்டியா ப்ரோ, காசு வந்துச்சு அக்கௌண்ட்டுக்குன்னு சொல்லிட்டு. எதுவுமே கிடையாது. எப்படி வாய்க்கு சம்மந்தம் அள்ளி விடான்னு தெரியல. என்ன கூத்துனா இந்த ஒரு வாரம் வரைக்கும் என்ன திமுகன்னுவாங்க, அடுத்த ஒரு வாரம் அதிமுக, அதுக்கு அடுத்த ஒரு வாரம் காங்கிரஸ், அதுக்கு அடுத்த ஒரு வாரம் பாஜக, இப்படியே வார வாரமா கட்சிகள் மாறிக்கிட்டு இருக்க தவிர அதை சொல்றவங்க எண்ணிக்கை மாறவே இல்லை. இப்ப எந்த கட்சின்னு என்ன கேட்டீங்கன்னா எனக்கே தெரியாது, அப்படிதான் இருக்கு. இல்லாத ஒரு கட்சிக்கு முத்திரை வேற குத்திக்கிட்டு இருக்காங்க என் மேல. அப்பா ரெண்டு கமெண்ட் படிக்கிறதுக்குள்ள இத்தனை பேரா? Do more interesting content about world wide issue from Malaysia, Saravana Guhan. ம் கண்டிப்பாக பண்ணுறேன் ப்ரோ. இதுக்கப்புறம் கொஞ்சம் ஜியோ பாலிட்டிக்ஸ் நான் அதிகமாக எடுக்கிறேன். இது எனக்கான ஒரு குறையா நான் பார்த்துக்கிறேன். Very good. எந்த நடிகருக்கும் அடிமை இல்லை. God will lift you. Manimekalai Victor. Thank you madam. அடிமை எதுக்கு இருக்கணும்? பேரண்ட்ஸ்க்கே அடிமையாக இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம். அப்படி இருக்கிறப்ப நடிகர்களுக்கே அடிமையாக இருக்கணும். அவங்க கோடிகளை சம்பளம் வாங்கிட்டு போயிடுவாங்க. ஆனால் ரோகிணியில் கீழே விழுந்து வர்றது நம்ம பசங்களாக தான் இருப்பாங்க. ஜென்ரல் அவ்வளோதான். நான் யாரையும் தாக்கி பேசல, புரிஞ்சுக்குங்க. பிக் பேங் தியரி பற்றி கான்டென்ட் போடுங்க அண்ணா. யோகேஷ் யோகேஷ் ஆல்ரெடி போட்டிருக்கோம் ப்ரோ. இந்த ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப் இருக்குல்ல, அதை பற்றி பேசும்போது அதை ஃபுல்லாக கவர் பண்ணியிருப்பேன். பிளாக் ஹோலை பற்றி பேசும்போது கவர் பண்ணியிருப்பேன். அதை பார்த்துட்டு உங்களுக்கு நல்லா கிளியரன்ஸ் கிடைக்கும். ப்ரோ உங்கள் பிக் ஃபேன் அண்ணா, ப்ளீஸ் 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 ஒரு டைம் மாட்டுக்கு ஒரு டைம் மட்டும் கொடுத்தீங்கன்னா என் லைஃப் டைம் மெமரிஸாக இருக்கும் அண்ணா, ப்ளீஸ் கெஞ்சி கேட்குறேன் அண்ணா. பரத், ஐயோ பரத் அவ்வளோலாம் ஒருத்தர் இல்லை, நீங்கள் வேற ஒரு செல்ஃபி தானே வந்து தாராளமாக எடுத்துட்டு போங்க. அப்லோட் வீடியோஸ் அபவுட் உரா. சந்தோஷ் சந்தோஷ் உரா போட்டிருக்க மேடம், அந்த வார்க்கரையை பற்றி பாருங்க. ப்ரோ சிஎம் அண்ட் கவர்னருக்கு என்ன ப்ரோ பிரச்சனை? பிளிங்க் பிளாங்க் பிங்க் பேர் வித்தியாசமா இருக்கே. ஒன்றும் இல்லை ப்ரோ, சிஎம் அப்படின்றவங்க மாநில மக்களால் நேரடியாக தேர்வு செய்யப்படுறவங்க, ஓகேங்களா? எம்எல்ஏ முதல்ல அவங்க ஜெயிக்கிறாங்க, அதுக்கு தான் வராங்க, நம்ம மக்களால் தேர்வு பண்ணப்படுறது தான். ஆனால் கவர்னர் அப்படின்றவங்க மத்திய அரசு நியமிக்கிறவங்க. வித்தியாசம் புரியுதா உங்களுக்கு? ஆக்சுவலாக நம்ம இந்தியாவோட கூட்டாட்சி தத்துவம் ஒன்று இருக்குங்க, மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சின்னு சொல்லிட்டு. அங்கே விரிசல்கள் ஏற்படும் போது இல்லைன்னா ஏற்படும்ன்ற ஐயம் தெரிஞ்சதுனால தான் கிளாஷ் வரும். புதுச்சேரியில் நம்ம பார்க்கலையா, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி அவர்களுக்கும் கிரண்பேடி அவர்களுக்கும். அப்போ அவங்க தான் கவர்னராக இருந்தாங்க. எவ்வளோ இஷ்யூஸ் போயிட்டு இருந்ததுன்னு. ஸோ மத்திய மாநில அரசுகளுக்கு இடையில, அதாவது மத்தியில் ஒரு கட்சியும் மாநிலத்தில் ஒரு கட்சியும் அவங்களோட கூட்டணி இல்லாத கட்சியாக இருந்தாங்கன்னா இந்த கிளாஷ் வரதான் செய்யும். இது அப்படிதான் எடுத்துக்க முடியும் அரசியல். ஏன்னா அரசியலை இன்னைக்கு முறைச்சிப்பாங்க, நாளைக்கு சிரிச்சுப்பாங்க. நாம் அதை பற்றி பெருசாக கேர் பண்ண வேண்டாம். அண்ணா உங்கள் டீம்ஸ் எல்லாரையும் ஒரு இன்ட்ரோ கொடுங்க பிரதர். கன்னிராஜ், நான் எங்கே ப்ரோ கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறேன். எல்லா கூச்ச பாவிஸ் வரவே மாட்டாங்க, கூப்பிட்டா கூட வரமாட்டாங்க. ஒன் மில்லியன் வந்ததுக்கப்புறம் தான் ஃப்ரேமுக்குள்ளே வரும்னு அடம் பிடிக்கிறாங்க. கண்டிப்பாக ஒன் மில்லியன் சப்ஸ்கிரிப்ஷன் நம்ம அடிச்சிருவோம் அதிகபட்சம் நாலு மாசத்துல. அப்போ நான் கண்டிப்பாக எல்லாரையும் கூப்பிட்டு உங்களை இன்ட்ரோ பண்ணி விடுறேன். Upload unsolved case video brother Yoga. ஆக்சுவலாக அதை நம்ம போட்டுட்டு இருந்தோம். ஆனால் அதுக்கு ரீசர்ச் வேலை கொஞ்சம் ரொம்ப அதிகங்க. கிட்டத்தட்ட ஒரு அரை நாள் வரைக்கும் எடுக்குது அந்த போல. ஏன்னா கேஸில் அதை ஃபுல்லாக சால்வ் பண்ணதாக இருந்தால் எடுத்துக்கிட்டே போகுது. அதுக்காக தான் தொடாமல் விட்டு ஒரு மூணு நாலு எபிசோட் மட்டும் தான் போட்டிருந்தேன், அதுக்கு மேலே போடலை. நான் வேணால் டைம் இருந்தால் கண்டிப்பாக ஒரு நாள் ட்ரை பண்ணுறேன். அண்ணாமலை அண்ணன் இன்டர்வியூ பண்ணுங்க அண்ணா. சிவசக்தி தமிழ். நாங்கள் பண்ண மாட்டோம்னா ப்ரோ சொல்கிறோம். உங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்ன, நாம் பிடிக்கிற கெஸ்டெல்லாம் இருக்காங்களே ரொம்ப ட்ரேஸ் பண்ணி தான் பிடிப்போம். ஏன்னா நம்ம ஏதோ சேட்டலைட் சேனல் கிடையாது, அங்கே ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸில் இங்கே இருக்கும், நிறைய பேர் தெரியும். ஆனால் நாங்கள் அங்கே இருக்கிறப்ப அவங்க வர்றது அப்ரோச் வேறையாக இருக்கும், யூடியூப் சேனல் தானே சொல்லிட்டு பார்க்குற அப்ரோச் வேறையாக இருக்கும். அப்படி இருக்கிறப்ப பல பெருந்தலையும் நாங்கள் ட்ரை பண்ணோம், ஆனால் கிடைக்கல. பேர் சொல்ல விரும்பல, நிறைய பேரை ட்ரை பண்ணோம், கிடைக்கல. ஆனால் அவங்க ரெடின்னு சொன்னாங்கன்னா இப்போ கூட லைவ் முடிச்சுட்டு கிளம்புறது நாங்கள் ரெடியாக தான் இருக்கோம். அண்ணா உங்கள் டீமுக்கு ஹாப்பி பொங்கல் மகேஷ். ரொம்ப நன்றி Mahesh. Love from Malaysia brothers Shafiq Abdullah. Abdullah ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிங்க உங்கள் அன்புக்கு. ஓகே, லைவை முடிச்சிடலான்னு பார்க்குறேன், ஆனால் நம்ம பசங்க வந்துக்கிட்டே இருக்கீங்களே. கங்க்ராட்ஸ் ப்ரோ, நான் உங்கள் வீடியோஸ் காவேரி நியூஸ் ஒர்க் பண்ணும்போதுலேருந்து உங்கள் வீடியோஸ் பார்க்குறேன். I like your old contents video not satisfying because you are making more cinema content. Arjun Binu. Arjun கொஞ்சம் பொறுத்துக்குங்க, ஏன்னா ஒரு மாதத்துக்கு தொண்ணூறு வீடியோ போடுறோம்னாக்கா ஒரு பத்து கண்டென்ட் தான் சினிமா கண்டென்ட்டாக இருக்குது. அதுவும் சினிமானா ஃபுல் பிளேஜாக நாங்கள் அப்படி போலியேங்க, அது ஃபுல்லாக நீங்கள் பாருங்கள். மற்ற சேனல்ஸில் போகிற சினிமா கண்டென்ட்டுக்கும் நம்மளுக்கு வித்தியாசம் நிறைய இருக்கும். உதாரணத்துக்கு துணிவோட ஹிடன் டீட்டெயில பாருங்கள், அதோட ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள்லாம் சொல்ல வேணாம் உங்களுக்கு. அமெரிக்கா பனிப்புயல் நியூஸ் போடுங்க வேல்முருகன். ஏற்கனவே நிறைய நெகட்டிவான நியூஸை போடுறேன்னு திட்டிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் வேறு எடுத்து கொடுக்குறீங்க. நீங்களே போடுங்கன்றீங்க, போட்டால் என்னையும் திட்டுறீங்க. ஓகே, நான் ட்ரை பண்ணுறேன். ஸ்ட்ரைட்டாக ஃப்ளைட் டிரைவ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் யூடியூபர் ஏகே நீங்கள் தான். கிரண் ஃபோட்டோகிராஃபி. பைக் ஓட்டுறதுக்கு கார் ஓட்டுறதுக்கு லாய்க்கு இல்லைன்னா ஃப்ளைட்டுக்கு வேற போறீங்க நீங்கள். முதல்ல ஃப்ளைட்டில் போகிறேன், அதுக்கப்புறம் ஓட்ட முடியுதான் பார்க்கலாம். மது மது அண்ணா ப்ளீஸ் அண்ணா. ஓகே, எதுக்குன்னு தெரியலையே. மக்களே, நம்ம சிந்திக்க வேண்டிய முதன்மையான விஷயம் இவங்களை கை தூக்கி விடு. சுபை சுஹாயிப் வேற லெவலில் கலாய்க்கிறீங்களே. நம்ம வீடியோ தொடர்ந்து பாக்குறீங்கன்னு நினைக்கிறேன், கடைசி வரைக்கும் பாக்குறீங்கன்னு நினைக்கிறேன். அதான் சிந்திக்க வேண்டிய செக்மெண்ட் மட்டும் தனியாக போட்டிருக்கீங்க. Hi bro, Bangalore Krishna. Hi Krishna.
I am travelled all video. Santhosh, இது நீங்கள் சொல்லவே வேணாம், எல்லா வீடியோ கிட்ட உங்கள் பேர் வந்துடும் கமெண்ட் செக்ஷனில். எல்லா வீடியோ பார்க்குற ஒரே ஒரு நல்ல வெல்விஷர்னா உங்களை சொல்லலாம். ஆனால் உங்களை தொடர்ந்து நிறைய பேர் வர ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் எத்தனை பேர் நம்மளை தூக்கி விடுறாங்கன்னு சொல்லிட்டு. Mahesh, I am from Kerala. Kerala பரவாயில்லையா, அங்கேருந்துலாம் பார்க்குறீங்களா? அண்ணா அப்ராட் ஸ்டடீஸ் ரிலேட்டட் வீடியோஸ் போடுங்க. Naveenkumar, abroad studies. Okay Naveen, நல்ல ஐடியா, நான் ட்ரை பண்ணுறேன். வாரத்தில் ஒரு ஒரு எஜுகேஷனல் வீடியோ, ஏன்னா ஒரு நாளைக்கு மூணு வீடியோ பண்ணுறேன், தாண்டி ஒரு எஜுகேஷன் வீடியோ பற்றி சொல்கிறேன், நான் ட்ரை பண்ணுறேன். நீங்கள் திரும்பி ராமாயணத்தை பற்றி நல்லா படித்து பிக் டாக் பண்ணு ஒரு பண்ணணும்னு ஒரு கோரிக்கை. ஹரிபிரசாத், திரும்ப படித்தா சரி ஓகே, நான் ட்ரை பண்ணுறேன். ஜீசஸ் பற்றி நன்றாக பேசினீர்கள், ரொம்ப நன்றாக இருந்தது. மணிமேகலை, மணிமேகலை ஆக்சுவலாக நம்மளுக்கு இந்த கடவுள் மட்டும்தான், இந்த மதம் மட்டும்தான் இல்லை, எங்களுக்கு எல்லா மார்க்கங்களும் அமைதியை போதிக்கின்ற ஒரு நம்பிக்கை ஆழமாக இருக்குது. அதனால தான் எல்லா மார்க்கத்தை பற்றி நாங்கள் உயர்த்தி பேசுவோம், தாழ்த்தி பேச மாட்டோம். ஏன்னா ஒரு மார்க்கம்னாலே லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ஃபுல்லாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த நம்பிக்கையை நான் ஒருத்தன் வந்து இது தப்புன்னு சொல்கிறதெல்லாம் சரியாக இருக்காது. அதை விட ஒரு அறிவெளித்தனம் வேறு எதுவும் இருக்க முடியாது. அப்படி இருக்கிறப்ப ஜீசஸ் பற்றி நான் தூக்கி பேசுனது மட்டும் இல்லைங்க, எல்லா மார்க்கத்தில் இருக்க கடவுள்களை பற்றியும் பேச தான் செய்வேன். ஆனால் ஒரு சில விஷயங்களை உள்ளே ஃபைண்ட் அவுட் பண்ணாக்கா அதை ஓப்பனாக சொல்லவும் செய்வோம், அவ்வளோதான். ஆனால் இந்த ஆன்மீக சம்மந்தமான விஷயம், வரலாற்று ரீதியான விஷயம், கடவுள் சம்மந்தமான விஷயம், இதெல்லாம் நம்மளுக்கு ஆதாரம் சொல்லி எதுவுமே ப்ரூஃப் பெருசாக காட்ட முடியாது. இதில் இருக்க பெரிய மிகப்பெரிய பேரியர். அதனால தான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதிகாச கதை அதுன்னு சொல்லி கட்டவிழ்த்து விடுவாங்க. இப்போ இருக்க அதுவும் வளம் வந்துக்கிட்டு தான் இருக்கு. ஆஹா, என்ன முடிக்க விட மாட்டேங்க போல இருக்கே. நண்பா, பிரைவேட் பிளேஸ்மெண்ட் ப்ரோக்ராம் பற்றி கான்டென்ட் போடுங்க please. Lemon rice, lemon rice பேர் வேற லெவலில் இருக்கு. ஓகே, நான் ட்ரை பண்ணுறேன். அண்ணா, நீங்கள் போடுற வீடியோவை பார்த்தா தான் தூக்கமே வருது. டெய்லி தூங்கும் போது உங்கள் வாய்ஸ் கேட்டு தான் தூங்குறேன். யாரு? பிகே சாம். பார்த்தீங்களா, புரியுதா? அப்படி ஃபோனை ஆன் பண்ணிட்டு மேலே வச்சு அந்த வாய்ஸ் கேட்டு நல்லா தூங்கிட்டு இருப்பாப்புல. என் மூஞ்ச பார்க்க மாட்டாரு, என்ன சொல்றேன்னு தெரியாது, முழுசா பாதிலே தூங்கிடுவாரு. அது என்கிட்டே வேற சொல்றாரு. எனக்கு தெரிஞ்ச ராஜா சார் பாட்டுக்கு அப்புறம் என் வாய்ஸ் கேட்டு நிறைய பேர் தூங்குறாங்க போல இருக்கு. தசுன் ஏடி, அண்ணா நீ வேற லெவல்னா வாங்க, எல்லாரும் வேற லெவல் தான், கஷ்டப்பட்டா எல்லாரும் மேலே வரலாம். Big fan from திருவண்ண திருவண்ணாமலை. ஆ, திருவண்ணாமலை, அங்கே நமக்கு தெரிஞ்ச சாமியார் ஒருத்தர் இருக்காரு, வினோத்னு சொல்லிட்டு. நம்ம டீம்ல இருந்தாப்புல, உங்களுக்கே தெரியுமே, பொன்னின்னு சொல்லனா பண்ணிட்டு இருப்பாப்லையே. இப்போ அவர் அங்கதான் ஓய்வுல இருக்காப்புல. ஊர் பேர் சொன்னதுக்கு அதான் ஞாபகம் வருது. ப்ரோ, கான்டென்ட் கிரியேட் பண்ண எதில் ரெஃபரன்ஸ் பண்ணுறீங்க? ஹரி வர்ஷினி. ஆ, இது கொஞ்சம் பெரிய விஷயங்க, இது சொல்லி புரிய வைக்கணும், அதுக்கு ஒரு நான் தனி லைவ் வரணும், அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. சிம்பிளாக என்ன சொல்கிறேன், ஒரு விஷயத்தை நாங்கள் எடுக்கிறோன்னா ஒரு இடத்த மட்டும் தேடி போக மாட்டோம். இது நாங்கள் ஜேர்னலிசமில் அந்த மீடியாவில் ஒர்க் பண்ணும்போது நாங்கள் கற்றுக்கிட்ட ஒரு பாடம். ஏன்னா ஒரு ஆர்டிகளை ஒருத்தவங்க எழுதுறப்ப அந்த மூலம் மட்டும் தான் சம்மந்தப்பட்டிருக்கு. இன்னும் பலதரப்பட்ட அந்த அகேன்ஸ்டான சைட்ஸ்லாம் இருக்கும். அங்கே போய் பார்க்குறது, ரெஃபரன்ஸ் அங்கங்கன்னு சொல்லி பிடிஎஃப்லேருந்து எடுக்கிறது, இதெல்லாம் போய் பார்த்தா பலதரப்பட்ட மூளைகள் நிறைய விஷயம் எழுதியிருக்கும். இதெல்லாம் தொகுத்து உங்ககிட்ட கொடுக்கும்போது தான் அது என்னோட ஒரு ப்ராடக்டாக வெளியே வரும். அதை பார்க்குறப்ப தான் நீங்கள் ஓ இவ்வளோ விஷயங்கள் இருக்கான்னு யோசிப்பீங்க. புரியுதா? ஸோ அது ஏன் ஒரு மூளை மட்டும் கிடையாது, நிறைய மூளைகள் சேர்ந்ததான் ஒரு கான்டென்ட்டு. ஸோ இதுக்கு டைம் எடுக்கும், அவ்வளோதான். ஒரு ரெண்டு மணி நேரம், நாலு மணி நேரம், அஞ்சு மணி நேரம். சில கான்டென்ட் இந்த ராவணன் மாதிரி கான்டென்ட்லாம் அஞ்சு நாள் ஆறு நாளில் எடுத்துகிட்டு போகும். அண்ணாமலை அவர்களை இன்டர்வியூ எடுங்கன்னு தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நான் ஓப்பனாக சொல்கிறேன், ரெடிங்க. ஏன்னா நிறைய பேர் எடுத்துட்டோம். ஹெச் ராஜா அவர்களை எடுத்திருந்தோம், அர்ஜுன் சம்பத் அவர்களை எடுத்திருந்தோம். அதாவது பிஜேபின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா இத்தனை பேர் நம்ம ஆல்ரெடி எடுத்திருக்கோம். அவர் சார் கிடைச்சாலும் கண்டிப்பாக எடுக்கலாம். இதில் என்ன இருக்கு? If anything will happen in the world, first open your channel, see and know what will happen to in the world. Love your speech from Salma. Salma, ரொம்ப ரொம்ப நன்றிங்க. பரவாயில்லையே. அதாவது உலகத்தில் எது என்ன நடந்தாலும் அதில் உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிறது நம்ம சேனலை ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்களாம். பெரிய கிரெடிட்டுங்க ஆக்சுவலாக எங்களுக்கு இது. ஏன்னா இது பெரிய டீம் கிடையாது. ஏன்னா நாங்கள் முதல்ல ஒர்க் பண்ண அந்த சேனல்லாம் பார்த்தீங்கன்னா மினிமம் இரநூத்தம்பது எம்ப்ளாயிஸ். அதுவும் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க ஸ்டிங்கர்ஸ் எல்லாருமே சேர்த்து பார்த்தீங்கன்னா வந்துடும் ஒரு ஐநூறு பேர்கிட்ட மொத்தமாக. மீடியா அந்த நியூஸ் சேனலில் மேக்ஸிமம் அப்படி தான் இருக்கும். அப்படி இருந்து நாங்கள் நியூஸை ப்ரெசென்ட் பண்ணுறப்ப கூட எங்களுக்கு இவ்வளோ கிரெடிட்லாம் வரல. ஆனால் இப்போ நாலு பேர் தான் மொத்தமாக இருக்கும். ஆனால் கான்டென்ட்ல நாங்கள் சமரசம் இல்லை, செக் பண்ணிட்டு தான் உங்களுக்கு கொடுக்குறோமே. டவுட்டோ இல்லை தகவல் கான்டென்ட் இருந்தால் நாங்கள் அதிலே மென்ஷன் பண்ணிவிடுவோம் சொல்லும் போது இது உறுதிப்படுத்தப்படலைங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி பண்ணி இத்தனை பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, இந்த கிரெடிட் கொடுக்குறீங்களா, thank you Salma. Bro T V name bro, Maayam Studios fan. T V நேம்னா மாயம் ஸ்டுடியோஸ் ப்ரோ. முன்னாடி ஒர்க் பண்ண சேனல் பேர் கேட்குறீங்களான்னு தெரில. ஓகே ஓகே மக்களே, லைவ் ரொம்ப நேரம் போயிட்டோம். இதோட கடையை மூடிடுறேன். அடுத்த லைவ்ல உங்களை சந்திக்கிறேன். எல்லாரும் பொங்கல் பண்டிகை சிறப்பாக கொண்டாடுங்க. துணிவு வாரிசுன்னு எந்த படம் பார்த்து கொண்டாடினாலும் பரவாயில்ல, ஜாலியாக இருங்க. என்னோட சிரம் தாழ்ந்த நன்றிகளை திரும்ப ஒரு முறை உங்ககிட்ட சொல்லிடுறேன். இப்போ மூணு சில்வர் பட்டன்ஸ் இருக்கு. ஒரு கோல்டு கூடிய சீக்கிரம் வரப்போகுது. இன்னொரு சில்வர் பட்டனும் ஒரு ரெண்டு மூணு மாசத்துல அதிகபட்சம் வந்துடும் நினைக்கிறேன். பார்க்கலாம். எங்களுக்கு வெற்றிகளை கொடுங்க. உங்களுக்கு கண்டென்ட் நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கோம், தரமான கண்டென்ட் சார். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.